முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பொன்.சண்முகராஜா பரபரப்பு பேட்டி. தெய்வீக பூமியின் பெயரை கெடுத்தவர்களை சுட்டுக் கொன்றாலும் சந்தோஷம் அடைவோம். கோவையில் மாணவி பாலியல் கூட்டு வன்கொடுமை சம்பவம் குறித்து கிராமவாசி பேட்டி. கோவையில் விமான நிலைய பகுதியில் நேற்று முன்தினம் இரவு கல்லூரி மாணவியும் அவரது ஆண் நண்பரும் காரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது அங்கு மூன்று இளைஞர்கள் கல்லூரி மாணவியின் நண்பரை தாக்கிவிட்டு மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியுள்ளது. இந்நிலையில் வெள்ளைக்கிணறு பகுதியில் பதுங்கி இருப்பதாக கிடைத்த தகவலின்படி போலீசார் சுற்றி வளைத்து மூவரையும் காலில் சுட்டு பிடித்தனர். இந்நிலையில் இந்த கொடூர சம்பவத்தில் ஈடுபட்டது சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே எஸ் கோவில்பட்டியைச் சேர்ந்த தமிழ்மணி என்பவரது இரண்டாவது மனைவி அருக்காணி, இவர்களது மகன்கள் சதீஷ் என்ற கருப்பசாமி, கார்த்திக் என்ற காளீஸ்வரன் சகோதரர்கள் மற்றும் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த குணா என்ற தவசி என்பதும் தெரிய வந்தது. இதனை அடுத்து எஸ் கோவில்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களது தெய்வீக கிராமத்தின் பெயரை கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு தங்கியிருந்து சென்றவர்கள் கிராமத்தின் பெயரை கெடுத்து விட்டதாக மனவேதனையில் உள்ளனர். எஸ் கோவில்பட்டியைச் சேர்ந்த தமிழ்மணி என்பவர் கூலி வேலைக்காக கேரளா சென்றபோது அருக்காணி என்பவரை இரண்டாவது மனைவியாக திருமணம் செய்து எஸ் கோவில்பட்டியில் குடியிருந்துள்ளார். கருப்பசாமி, காளீஸ்வரன் இவர்கள் குடும்பத்துடன் 5 வயதிலேயே கோவை சென்று விட்டதாகவும் இந்த கிராமத்திற்கும் அவர்களுக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. இந்த கிராமத்தில் உள்ள செகுட்டு ஐயனார் மிகவும் சக்தி வாய்ந்த கோவில். இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவர்கள் யாரும் இது போன்ற சம்பவத்தில் ஈடுபடுவது கிடையாது. தாங்கள் தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு தெய்வீக பூமியில் வாழ்ந்து வருகிறோம். இவர்கள் இங்கு பிறந்ததை நினைத்து நாங்கள் வருத்தப்படுகின்றோம். இந்த கொடூர செயலில் ஈடுபட்டு எங்கள் ஊர் பெயரை கெடுத்த இவர்களை சுட்டு கொன்றால் மிகவும் சந்தோஷப்படுவோம் என ஆவேசத்துடன் கிராம மக்கள் தெரிவித்தனர்.
தான் அந்த ரெண்டு பசங்களும் ஒரு 5 வயசு வரையும் இங்கே இருந்தாங்க. அதுக்கடுத்து இந்த ஊரை காலி பண்ணி கிட்டத்தட்ட 20-30 வருஷம் ஆச்சு.
ம்.
அவங்க எங்கே இருக்கா ஏது இருக்கான்னு சொல்கிறது எங்களுக்கு தெரியாது. இப்போ தான் கோயம்புத்தூர்ல இருந்து இப்படி ஒரு பாலியல் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி பத்திரிக்கை வாயிலாகவும் ரிப்போர்ட்டர் வாயிலாகவும் கேள்விப்பட்டு எங்களுக்கு பேர் அதிர்ச்சி. எங்கள் ஊரில் இந்த பூமி புண்ணிய பூமி, செவுட்டைனார்னு சொல்கிற தெய்வம், தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்கிற பூமி.
சிவட்டியானார் கோயில்.
இங்கே யாரும் அவ்வளோதான் தவறுகள்லாம் பண்ண மாட்டாங்க, தெய்வம் வந்து பலி ஏற்றும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த மண்ணில் அவங்க அப்பா பிறந்தது, அவர் காலி பண்ணி 30 வருஷம் 25 வருஷம் ஆச்சு. அந்த வாழ்ந்த வீடு தான் அந்த இது. அதில் யாருமே கிடையாது.
வீடு.
மூத்ததார்த்த பிள்ளைகள்லாம் அவங்க வெளியில் இருக்கா வைக்கிறாங்க. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அவர் எங்கே இருந்தார் எப்படி இறந்தாருன்னு சொல்கிறது தெரியாது. அந்த ரெண்டு பேரும் அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் இறந்துட்டாங்கன்னு சொல்கிற செய்தி எங்களுக்கு இப்போ தான் தெரியுது.
தெரியும்.
இந்த பசங்க என்ன வேலை பார்த்தா எப்படி இருந்தாங்கன்னு சொல்கிறதான் தெரியாது. மொத்தத்தில் எங்கள் ஊராட்சிக்கோ எங்கள் ஊருக்கோ கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு இடையில எந்த தொடர்புமே கிடையாது. வாழ்ந்த பூமி இதை வச்சு எல்லாரும் வந்து கேட்கும்போது எங்களுக்கே பெரும் மன வருத்தமாக இருக்குது. எங்கள் ஊர் பேர் புண்ணிய பூமி, சூட்டைனார் வாழ்கிற பூமி. எங்களுக்கு வந்து ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்கிற வேதனையும் ஆதங்கமும் எங்களுக்கு இருக்குது. ஏன்னா தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்கிற பூமி எங்களுது. கண்டிப்பாக எங்கள் இதில் இருந்திருந்தால் அப்படி நடந்திருக்காது. எங்கோ நடந்த சம்பவம் எங்கள் இது அட்ரஸ் இருந்ததுனால வந்து கேட்குறாங்க. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இந்த ஊரில் இருந்து எந்த ஒரு தொடர்பும் கிடையாது அவங்களுக்கு. தமிழ்மணி மாயங்க தான் அந்த பசங்க. தமிழ்மணி சொல்றவர் இங்கே பிறந்தது, அவங்க மூதையார் இங்கே இருந்தது. அந்த பசங்களுக்கு சட்டம் என்ன தண்டனை கொடுக்குதோ அதை கொடுக்கணும் கண்டிப்பாக. சுட்டு கொன்னாலும் சரி, எங்கள் பூமி பேரை கெடுத்தவங்களை சுட்டு கொன்னா கூட நாங்கள் எல்லாரும் சந்தோஷம்தான் படுவோம். எங்கள் பூமியில இருந்து வளர்ந்தவங்க வாழ்ந்தவங்க யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க. இது ஒரு கேவலம் கட்ட செயல், எங்கள் பூமிக்கு அசிங்கப்படுத்துகிற மாதிரி வந்துருச்சு. இதுதான் எங்களுக்கு மன வருத்தம். அவங்க எங்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் எந்த சட்டம் என்ன செய்யுதோ அதுகளுக்கு எங்கள் ஊர் ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்கும், எங்கள் மகிழ்ச்சி அடையும். இப்படிப்பட்ட பசங்க இருக்கிறதே தவறு. சிறுசு ஒரு 5 வயசில் ஓடினவங்க என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க தெரியாது. ஆனால் இப்போ பத்திரிக்கை வாயில கேட்கும்போது, செய்தி வாயில கேட்கும்போது ரொம்ப வேதனையில் இருக்கும், மன உளைச்சலில் இருக்கும் எங்கள் மக்கள்.
உங்கள் பேர்?
என் பேர் பொன் சண்முகராஜா, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்.